நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஆத்தி இப்படி வந்து நிற்கானுங்களே, இன்னைக்கு ஒரு வழி பண்ண போறானுங்க.
அம்மா, இங்க என்னதான் நடக்குது? யார் அவ?
ஆ அது உன் பக்கத்தில் நிற்கானே அவனை கேளு.
அம்மா, நான் ஒன்றும் அவ சொல்ற மாதிரியெல்லாம் இல்ல, கேட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், அதனால தான் வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
கொஞ்சம் வாயை மூடுங்க. அவ யாரு? என் தம்பி மேல பழி போடுறதுக்கு அவ யாரு? கூப்பிடுங்க அவளை முத. அப்பவே அடிச்சு வெளியே துரத்தாம முறை வாசல் பண்ணி வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்களோ?
என்னடா பேசுற? வாமா மருமகளேன்னு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்ட மாதிரி இல்லை பேசுற. இவன் தான் என் புருஷன்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துருக்கா. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த சுக்கி பொண்ணு பாவம் பார்த்துக்க, ரூம்பை விட்டு கூட வெளியே வர மாட்டேங்க.
ஏ ராணி, வெளியே வாடி.
என்ன? இல்லை இப்போ என்ன வேணும்னு கேட்கேன். சும்மா சும்மா ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்கியா?
ஏய், யாருடி நீ?
மரியாதையாக பேசுங்க சொல்லிட்டேன்.
உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? என் அண்ணன் மேல வீணா பழிய சுமத்திட்டு என் வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துருக்க? மரியாதையா வெளியே ஓடிரு சொல்லிட்டேன்.
ஆத்தி பயப்புலக என்னமா கோவப்படுதுக. அவனை விட இவன் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான். ஆத்தி இவன் சிக்காம போயிட்டானே. பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். என்ன கொழுந்தனாரே? அட்டியை உன்ன
யாருடி நீ? இல்ல நீ யாருன்னு கேட்க. உனக்கு என் நம்பிக்கை என்ன சம்பந்தம்? அவனை எப்படி உனக்கு தெரியும்?
மரியாதையா பேசுங்கன்னு சொன்னேன், காதுல விழல.
யாருக்கிட்டடி குரலை வசதி பேசுதா?
வெளியே போடி. உன்னை தான் சொன்னேன், வெளியே போடி.
இந்த வீட்டில் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா அவர் என்ன தொற்றுக்காரு, அவர் கூட நான் வாழ்ந்திருக்கேன். என்ன ஆனாலும் இந்த வீட்டை விட்டு மட்டும் போக மாட்டா இந்த ராணி. அவர் தான் என் புருஷன்.
ஏய், வாயை மூர்த்தி. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டே போற. யாருடி நீ? வீணா என் மேல பழி சுமத்திக்கிட்டே இருக்க. நானும் போனா போட்டு ஒரு பொண்ணுன்னு பொறுமையா போனா ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்கவ. வெளியே போடி.
இவகிட்டலாம் என்ன மாமா பேச்சு? அடிச்சு வெளியே துரத்துங்க. எங்கேருந்து வந்து யார் மேலே பழி சுமத்துதா? வீட்டை விட்டு வெளியே போடி. இங்கே பாருங்க, திருப்பவும் சொல்லுவேன், யார் நினச்சாலும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். இனிமே இங்கே தான் நான் இருக்க போகிறேன். என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க. பாத்தியாடா எப்படி பேசிட்டு போறான்னு? வந்ததுலேருந்து இதை மட்டும்தான் சொல்லுதா. இவன் தான் இங்கே வாயவே திறக்க மாட்டேங்கானே. போங்கடா. மாமா, இவ யாரு என்னன்னு கண்டுபிடிங்க. அப்பதான் இவளை யார் அனுப்பிச்சதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்.
ஆமாண்ணே, அவ சொல்றதும் கரெக்டு தான். பேசிக்கிட்டே கிடந்தா ஒன்றும் பிரயோஜனப்படாது. இவளை யார் இங்கே அனுப்புனதுன்னு கண்டுபிடிக்க, அதுக்கப்புறம் இருக்குது இவளுக்கு. ஏ மலர், என் கூட வா.
ஆத்தி இந்த பயப்புல எதுக்கு நம்மளை கூப்பிடுது? ஆ, நான் வர மாட்டேன்.
எட்டி கோவத்தை கிளப்பிடாத சொல்லிட்டேன். வாடி மொத.
யோ, அவ அதேன் போயிட்டாளே, அப்ப என்ன அங்கேயே பார்க்க?
ஏட்டி நெட்ட மரம், வாயை மூடுட்டி.
அவ யாருன்னு கண்டுபிடிக்க துப்பு இல்லை, கோவத்தை மட்டும் பாரு.
ஏட்டி ஓடிரு சொல்லிட்டேன்.
வாயா.
ச்சே, நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துதாளே. கண்டுபிடிக்க, அதுக்கப்புறம் இருக்குது அவளுக்கு.
அண்ணே, நான் எதுவும் பண்ணலண்ணே. அசிங்கப்படுத்திட்டேல நீ. என்னடா பண்ணி வச்சிருக்க? இல்ல என்ன பண்ணி வச்சிருக்கன்னு கேட்க. அண்ணே இல்லண்ணே, அது வந்து.
மாமா என்ன பேசுறியா? உங்க தம்பி மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? அவரு அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாரு மாமா.
பாத்தியா பாத்தியாடா, இந்த வீட்டுக்கு மருமகளா வர தகுதி இவாளுக்கு மட்டும்தான் இருக்குது சுக்கி. ஆனா இந்த பொண்ணு மனசை கஷ்டப்படுத்திட்டியே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, பாருங்க நான் நல்லாத்தான் இருக்கேன்.
கண்டுபிடிக்க, இவனுக்காக இல்லாட்டியும் உனக்காக அவ யாருன்றத கண்டுபிடிக்க. அதுக்கப்புறம் இருக்குது அவளுக்கு.
அவ ஏதோ பிளான் போட்டு தான் வந்திருக்கான்னு நினைக்கேன்.
எப்படி சொல்லுவ?
இதைய சொல்றத பார்த்தா இதுக்கு முன்னாடி அவளை பார்த்தது கூட இல்லைன்னு சொல்லுதாவ. திடீர்னு ஒருத்தி எப்படி அங்கே வர முடியும்? அப்ப யாரோ அழைச்சிட்டு வந்து தானே விட்டுருக்காவ?
ஆமா, நான் பாத்துக்கிடுதேம்மா, நீ கவலை எடுக்காத. சுக்கி, என்ன என்னட்டி ஆச்சுது? ஏன் இப்ப தள்ளி போற?
எனக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குதுல, நானும் ஒரு பொண்ணு தானே, என்னால் முடியலைங்க, ப்ளீஸ் வேணாங்க.
அப்போ நீ என்ன சந்தேகப்படுத அப்படித்தானே?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு இப்போ மனசு சரியில்லை.
தப்புதான், என் மேலதான் தப்பு.
ஏங்க அப்படி சொல்லாதிய.
உன் இடத்துல வேற ஒருத்தி இருந்திருந்தா என்ன செருப்புட அடிச்சுட்டு போயிருக்க மாட்டா.
ஏங்க
என்னை மன்னிச்சிருட்டி. இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரேன். அது வரைக்கும் உன் பக்கத்துல கூட வரமாட்டேன்டி. நீயும் என்ன சந்தேகப்படுதேல?
ஏங்க என்ன பேசுதிய? அப்படியெல்லாம் இல்லைங்க.
போதும் நிறுத்து. எனக்கு தெரியும் டி, ஆனா உன் மேலேயும் தப்பு இல்லைல. நான் பண்ணது அப்படித்தானே. என்னை மன்னிச்சிருட்டி. இதை எப்படி சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணுதேன், பார்த்துக்கிடுதேன். ஆனா நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு மட்டும் நம்பிக்கை இருக்குது.
கண் பார்வை பறித்து என்னை காண சொல்கிறாய், வெந்நீரை ஊற்றி ஏன் போக்கச் சொல்கிறாய்.
நீ இல்லைன்னா நான் வந்துக்கிட மாட்டேன்டி.
என்னங்க இப்படியெல்லாம் பேசுதிய? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். அவ யாருன்னு கண்டுபிடிக்காம உன் பக்கத்துல கூட வரமாட்டேன்டி.
என்னங்க நில்லுங்க. நானும் ஒரு பொண்ணு தானே, என் மனசுலையும் வலி வேதனையெல்லாம் இருக்கும்ல. காதல் ஆசை பாசம் எல்லாம் இருக்குது. நீங்கள் எனக்கு மட்டும்தானே நினச்சேன். ஆனால் திடீர்னு ஒருத்தி வந்து இப்படியெல்லாம் பேசினா எனக்கு எப்படி இருக்கும்? அதை ஏன் நினச்சி பார்க்க மாட்டியா? மனசு வலிக்குதுங்க.
என்னால் முடியல.
மனிதர்களாடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது. இது ஆண்டவன் ஆடிடும் ஆட்டம் என தெரிவது எப்போது?
கண்டிப்பா இது ஒரு நாள் மாறும். அவ யாருன்னு கண்டுபிடிச்சு அவளை என் கையால் வீட்டை விட்டு விரட்டணும். என் புருஷன் மேலேயாடி பழிய போட்டான்னு கேட்கணும். இப்போதைக்கு எனக்கு அது மட்டும்தான் வேணும். என்ன புரிஞ்சுக்கிடாம பேசுதியலே. உங்க மேல நம்பிக்கை இல்லாமையா நான் இங்கே இருக்கேன்? ஏட்டி சுக்கி, அழாத டி. உனக்கு நாங்கள் இருக்கோம் டி. என்னால் முடியல டி. என் மனசுல அவர் எனக்கு தான் எனக்கு தான் மட்டும் கேக்கு. ஆனால் இன்னொருத்தி சொந்தம் கொண்டாடுறதை என்னால் ஏற்றுக்கவே முடியல பார்த்துக்க. ஏட்டி சுக்கி, நீ அழாத டி. அதான் உன் கூட நாங்கள் இருக்கோம்ல. ஆமா டி, எல்லாம் சரியா போயிடும். மாமா பார்த்துக்கிடுவாரு டி. இந்த வீட்டை விட்டு அவளை துரத்த வேண்டியது என்னோட பொறுப்பு கேட்டியா? நீ டென்ஷன் எடுக்காத டி, அதை நாங்கள் பார்த்துக்கிடுதோம். என்னம்மா கண்ணு, மூணு பேரும் ஏதோ டீப்பாக பிளான் போடுற மாதிரி இருக்குது. அவ முகரக்கட்டையும் அவ ட்ரெஸ்ஸும். இங்கே பாருங்க டி, என்ன பிளான் போட்டாலும் இந்த வீட்டை விட்டு என்ன அனுப்ப முடியாது கேட்டியலா? ஆ, அதையும் பார்க்கலாம். என்னம்மா சுக்கி, உன் வாழ்க்கை பறி போகுதேன்னு பயமா இருக்குதோ? ஆல்ரெடி அவர் கூட நான் வாழ்ந்துட்டேம்மா. நல்ல பிள்ளையா சமத்து குட்டியா ஒதுங்கிக்க பார்க்கலாம். அவர் என்னோட புருஷன், அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம். யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் கேட்டியா? கூடிய சீக்கிரத்தில் நீ யாருன்னு உன் வண்டவாளம் தண்டவாளம் ஏத்தலை. என் பேர் சுக்கியே இல்லை டி. பார்த்தீங்களா டி அவ ட்ரெஸ்ஸை? ஏன் டி, உன் வீட்டில் இந்த பாவாடை சட்டையில வாங்கி தர மாட்டாவளோ? இல்லை காசுதே இல்லையா? ஐயோ அம்மா. இல்லை உன் அம்மாக்காரி இப்படிதான் போடணும்னு சொல்லி கொடுத்தாவளா? ஏட்டி வாயை மூடு, விட்டா ஓவரா பேசிக்கிட்டு போறவ. ஏய் என்ன குரலை ஒசத்துதவ? தொண்டையை கடிச்சு துப்பிடுவேன் பார்த்துக்க. ஏட்டி விடுங்க டி, கொலை சொடக்கிட்டெல்லாம் என்னடி பேச்சு வண்டி கிடக்கு. ஏய் சுக்கி, அடச்சி வாய மூடு. என் பேரை சொல்லி கூப்பிட கூட உனக்கு தகுதி கிடையாது டி. இவளு விட வாங்கட்டி போகலாம். நீ போ, எனக்கு சின்ன வேலை இருக்குது, நான் முடிச்சிட்டு வாரேன். ஆமாம், உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. ஒருவேளை சேது சார் சொன்னாரு சின்னத்துற மக இவளா இருப்பாளோ? என்ன டி முழிக்க? உன்னைத்தான் கேட்கேன். உன்னை எங்கேயோ பார்த்துருக்கனே. என்னை எங்கே பார்த்துருப்பிய? அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டேலே. இல்லை இல்லை, நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் ஞாபகம் வர மாட்டேங்கி. எனக்கு மட்டும் ஞாபகம் வரட்டும், அதுக்கப்புறம்ல இருக்குது கச்சேரி உனக்கு. அந்த சக்தி சொன்னவ இவாதான் இருப்பான்னு நினைக்கேன். வாய் ஜாஸ்திதான். என்ன டீ உனக்குள்ளேயே பேசுற மாதிரி இருக்குது? ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. இவளை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே. மலரு நல்லா யோசிச்சு பாரு. ரொம்ப போட்டு குழப்பாதிய சரியா? போய் என்ன வெளியே துரத்துற வழிய யோசிங்க. நக்கலு இல்லை விக்கலு. என்ன வரட்டுமா?
ஆத்தி மாட்டிக்கிட்டோமே.
இங்க என்ன டீ பண்ணுதவ? உன்னை அங்கே தானே கூப்பிட்டேன்.
அது அது வந்து ஒன்றும் இல்லையே.
அப்போ ஏதோ இருக்குது. உன் வாழ்த்தனத்தை விடலையோ?
அப்படியெல்லாம் இல்லை, கேட்டியலா? ஏங்க, அவளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
என்ன டீ சொல்லுத? அவளை எப்படி நீ பார்த்துருப்ப? அவ உனக்கு தெரியுமா?
ஆஹா, இல்லை தெரியாது. ஆனால் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், கேட்டியலா?
எங்க டீ பார்த்துருக்க?
அதான் தெரியலையே.
ஏட்டி வாளு, நீ லூசு மாதிரி பேசுவேன்னு எனக்கு தெரியும். ஆனா எப்படி பேசுவேன்னு தெரியாது டி.
என்ன சொல்ல வாரியா? இல்லை, இப்போ என்ன சொல்ல வாரியா?
அம்மா தாயே, ஒன்றும் இல்லை.
என்ன பண்ணுவியா? என்ன பண்ணுவியா? ஒழுங்கா சொல்லிட்டு இறக்கி விடுங்க. யாராவது வந்துட போறாங்க. மாமா வேற ரூம்ல தான் இருக்காங்க. என்னை விடுங்க.
அதெல்லாம் வரமாட்டாரு.
என்னை காதலிக்க பிறந்தவனே நீதான் என்று, கைகள் கோர்த்து என் தோள் சாயும் தோழன் என்று எனக்கு தோன்றியதாலே, எல்லாம் மாறியதாலே, உன் கண்ணுக்குள்ளே காதலனே.
சிவா.
நான் தான் சொன்னேன்ல.
நான் எதையும் பார்க்கல.
ஆ அண்ணே.
இல்ல சிவா, அது வந்து வெளியே போகணும், வா போலாம்.
ஆ சரிண்ணே.
நான் வெளியே நிக்கேன், நீ பேசிட்டு வா, சரியா?
உங்களை கொண்டு போட்டுருவேன் பார்த்துக்கோங்க. நான் தான் சொன்னேன்ல, மாமா பார்த்துட்டாவ போல.
ஏட்டி அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாரு டி.
குன்னுருவேன் பார்த்துக்கோங்க. கோவம் வந்துடும் எனக்கு, ஓடிருங்க சொல்லிட்டேன். நான் எப்படி இனி மாமா மூஞ்சில முழிப்பேன்?
அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாரு டி. சரி நான் வரட்டுமா?
ம்.
பார்த்து இரு சரியா? போய் போய் அந்த குதிரை வாளுக்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு கிடக்காத.
ஆ சரி சரி, அதை நாங்கள் பார்த்துக்கிடுதோம். நீங்கள் கிளம்புங்க.
பாதகத்தி, அவ சொல்லுற தோரணை பாத்தியா? வேண்டாத வேலை பாத்துறாத டி.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க. அங்கே பாருங்க, மாமா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாவல்ல.
சரி நான் வரேன்.
என்னாச்சுது பயப்புல அங்கே போய் நிக்கி? என்ன?
ஏதும் வேண்டாத வேலை பாத்திர மாட்டிய.
அட பாவி பயப்புள்ள. மாமா.
ஆ நான் போயிட்டேன்.
அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துற வரைக்கும் இந்த மலருக்கு ஓய்வே கிடையாதே. வேண்டாத வேலை தானே. இந்த மலர் யாருன்றதை இனிமே பாப்பிய. அடியே இந்த வாரண்டி.